ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு வாரத்திற்கு முன்பதாக உண்மையான கடவுள் யார் என்பதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது என்று சொல்லி நான் பேசியிருந்தேன். இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான கடவுள்கள் இருக்கிறார்கள். பொதுவாக கடவுள் ஆவியாக இருக்கிறார், அல்லது ஆத்மாவாக இருக்கிறார், அல்லது மனசாக இருக்கிறார், அல்லது கான்சியஸ்னஸாக இருக்கிறார், அல்லது நம்முடைய சுவாசத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற மூச்சாக இருக்கிறார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதே வேளையில் இந்த மூச்சு அல்லது ஆவி அல்லது ஆத்மா அல்லது மனசு அல்லது கான்சியஸ்னஸ் இதெல்லாம் நம்முடைய பெற்றோர்களிடத்திலிருந்து நம்முடைய மூதாதையர்களிடத்திலிருந்து நமக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி நான் பேசியிருந்தேன். ஆக நம்முடைய பெற்றோர்களிடத்திலிருந்து மூதாதையர்களிடத்திலிருந்து வந்திருக்கிற இந்த கண்ணுக்கு தெரியாத மனசு, ஆவி, ஆத்மா இவைகளை நம்மளுடைய உடலிலிருந்து வெளியே எடுத்து போட்டு அதற்கு பதிலாக கடவுளுடைய ஆவி அல்லது கடவுளுடைய சுவாசம் அல்லது கடவுளுடைய மனசு, கடவுளுடைய கான்சியஸ்னஸ் நமக்கு பொருந்திவிட்டால் அதன் மூலமாக உண்மையான கடவுள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் பேசியிருந்தேன். இன்றைக்கு எப்படி இந்த கண்ணுக்கு தெரியாத மனசு அல்லது ஆவி அல்லது ஆத்துமா அல்லது இந்த மூச்சு எப்படி வெளியிலே எடுப்பது, அதற்கு பதிலாக கடவுளுடைய ஆவியை, ஆத்துமாவை, கடவுளுடைய மூச்சு அல்லது கடவுளுடைய கான்சியஸ்னஸ் எப்படி நம்மளுடைய உடலிலே பொருத்துவது என்று சொல்லி தான் நான் பேச இருக்கிறேன். இது ஒரு ஐந்து நிமிடத்திற்குள்ளாக முடித்து விடலாம் என்று சொல்லி நான் எண்ணி இருக்கிறேன். அது மிகவும் கடினம், இருந்தாலும் நான் முயற்சிக்கிறேன். ஸோ இந்த சரீரத்தில் நம்முடைய உடலில் இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த மனசு, ஆவி இவைகளெல்லாம் இருக்கிறது. ஆனால் இவை எந்த நிலைமையில் இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அது வந்து ஒரு முத்திரை போடப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறது. அதனால தான் நாம் கடவுளை பற்றிய விஷயங்களில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் இந்த உலகத்தில் அநேக குழப்பங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. ஆக இந்த கண்ணுக்கு தெரியாத மனசு, ஆவி, ஆத்துமா அல்லது கான்சியஸ்னஸ் அல்லது நம்முடைய மூச்சு இவைகள் எல்லாமே முத்திரை போடப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் நம்மளால் சிந்திக்க முடியும். இப்போ கடவுள் மிகவும் பெரியவராக இருக்கிறார் அல்லது கடவுள் புரிந்து கொள்ள முடியாதவராக இருப்பதினால இந்த பெற்றோர்களிடத்திலிருந்து வந்திருக்கிற ஆவி, ஆத்துமா அல்லது மனசை வைத்து நாம் கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் இந்த பெற்றோர்களிடத்திலிருந்து மூதாதையர்களிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த கண்ணுக்கு தெரியாத ஆவி அல்லது ஆத்மா, இந்த மனசை நாம் எடுத்து போட வேண்டும். அதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கிறது. அதாவது இந்த முத்திரையானது நம்மளுடைய தலையில மூளையிலே போடப்பட்டிருக்கிறது. இதுதான் நம்மளுடைய அறிவை அல்லது அறிவு திறனை தீர்மானிப்பதாக இருக்கிறது. ஆக மூளைக்கு உள்ளாக சென்று நம்மளால இந்த முத்திரையை உடைக்க முடியவே முடியாது. ஆக மூளைக்குள்ளாக செல்லக்கூடிய சில ஃபங்க்ஷன்ஸ், சில செயல்களை வைத்து நாம் இந்த முத்திரையை உடைக்க முடியும். அதாவது கடவுள் மீது நாம் விசுவாசம் வைக்கிறோம் அல்லது நம்பிக்கை வைக்கிறோம். இந்த விசுவாசம் என்பது அதாவது ஒரு செயலை குறிக்கிறதான ஒரு சொல்லாக இருக்கிறது. ஒருவர் வந்து ஒரு கடவுளை விசுவாசிக்கிறார் என்று சொன்னால் அந்த விசுவாசம் என்பது ஒரு செயல். அந்த செயல் நம்முடைய மூளையிலே நடக்குகிற செயல். அந்த செயலுக்கு ஒரு ஆரம்பமும் இருக்க வேண்டும், ஒரு முடிவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அது செயல் என்று சொல்லி சொல்ல முடியும், ஃபங்க்ஷன் என்று நம்மளால் சொல்ல முடியும். ஆக கடவுளை நாம் விசுவாசிக்க ஆரம்பித்து விட்டால் நாம் கடவுளை அறிகிற அறிவிலே நாம் வளருவோம். அது முப்பது பர்சன்டாக, அறுபது பெர்சன்டாக, தொண்ணூறு பெர்சன்டாக, கடைசியில் நூறு பெர்சன்டாக நாம் கடவுளை அறிகிற அறிவில் வளர்ந்து விட்டால் இந்த முத்திரையானது, நம்மளுடைய மூளையிலே போடப்பட்டிருக்கிற முத்திரையானது உடைக்கப்படும். அப்படி மூளையிலே போட்டிருக்கிற இந்த முத்திரை உடைக்கப்பட்டால் நம்முடைய ஆவி அல்லது ஆத்துமா என்பது நம்முடைய உடலை விட்டு வெளியே சென்றுவிடும். அது மிகவும் அபாயகரமான ஒரு செயல். ஏனென்று கேட்டால் அது நாம் மரணத்தை சந்திக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால் இதை மிகவும் எச்சரிக்கையோடு நாம் கையாள வேண்டும், அல்லது மிகவும் எச்சரிக்கையோடு இந்த செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறேன். ஆக இந்த கடவுளை அறிகிற அறிவில் நாம் வளர்ந்து வளர்ந்து நூறு பர்சன்டாக வந்துவிட்டால் இந்த முத்திரையானது உடைக்கப்படும். இப்படி இந்த மூளையில் போடப்பட்டிருக்கிற இந்த முத்திரை உடைக்கப்பட்டு விட்டால் நம்மளுக்கு சரி உடலில் இருக்கக்கூடிய இந்த ஆவி அல்லது ஆத்மா அது வந்து வெளியே போய்விடும். அது வெளியே போனால்தான் வெளியே இருக்கிற கடவுளுடைய ஆவி, கடவுளுடைய ஆத்மா, கடவுளுடைய மனசு அல்லது கடவுளுடைய கான்சியஸ்னஸ் நம்மளுடைய உடலுக்குள்ளாக வர முடியும். அப்படி வந்தால் அப் கடவுளுடைய ஆவியானவர் அல்லது கடவுளுடைய மனசு அல்லது கடவுளுடைய இந்த கண்ணுக்கு தெரியாத கான்சியஸ்னஸ் இவைகள் வந்து மீண்டுமாக மூளைக்கு சென்றடையும். மூளைக்கு சென்றதற்கு பிற்பாடு கடவுளே திருப்பியும் முத்திரை போட்டு நம்மளுடைய அறிவு திறனை அவர் அதிகமாக்கி விடுவார். அதற்கு பிற்பாடு தான் நமக்கு வந்து கடவுளை பற்றி அறிகிற அறிவு முழுமையாக நமக்கு வந்து தெரியும். ஆக இந்த முத்திரையை உடைக்க வேண்டும் என்பதற்காக தான் நாம் விசுவாசம் என்ற ஒரு செயலில் ஈடுபட வேண்டியதாக இருக்கிறது. நான் வந்து கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிறதுனால கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அவரை பற்றி வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவர் விசுவாசத்தை துவக்குகிறவர் முடிக்கிறவர் என்று ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் இந்த விசுவாசத்தை அஹ், அஹ், விசுவாசத்தை அஹ், கை கொள்ளும் பொழுது இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கு அஹ், அஹ், சாத்தியம் இருக்கிறது என்று சொல்லி கிறிஸ்தவனாக இருப்பதனால நான் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் இந்துக்களாக இருந்தால் அல்லது இஸ்லாமியராக இருந்தால் அல்லது வேற ஏதாவது மதத்தினராக இருந்தால் அல்லது கடவுளே இல்லை என்று சொல்லி நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிற ஒரு நபராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்? நீங்கள் கடவுளை அஹ், நிரூபிப்பது எப்படி என்று சொல்லி நீங்களும் உங்களுடைய வேதங்களை வாசித்து அதன் அஹ், அதனுடைய அடிப்படையில் நீங்களும் வந்து இந்த மாதிரியான செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம். ஏன் என்று கேட்டால் இப்படி மற்ற மதங்களில் ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்குதா என்று சொல்லி நானும் நிறைய படித்து வருகிறேன் கடந்து போன முப்பது முப்பத்தி ரெண்டு வருடங்களாக. அந்த மாதிரி இதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருந்தால் நீங்களும் இந்த கமெண்ட் செக்ஷனில் அதை பற்றி நீங்கள் போடுங்க. இது ஏழு நிமிஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்கிறது. ஸோ இப்படி கடவுள் உண்மையாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் கண்டுபிடித்து விட்டால் அதற்கு அப்புறமாக கடவுளுடைய ராஜ்யத்தை இந்த உலகத்தில் நாம் கொண்டு வர வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த உலகத்தில் மிகவும் ஆஹ், மோசமான உலகமாக இருக்கிறது. அதனால் இந்த உலகத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டு அதற்கு பிற்பாடாக கடவுளுடைய ராஜ்யத்தை இந்த உலகத்தில் நாம் ஸ்தாபிக்க முடியும். அதுதான் மனித குலத்தினுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. அதற்காக தான் நான் கூட இந்த மாதிரியாக பேசி வருகிறேன். நீங்களும் இந்த மாதிரியான ஒரு முயற்சியில் ஈடுபடலாம். ஏனென்று கேட்டால் இந்த உலகம் மிகவும் பொல்லாத உலகமாக இருக்கிறது. இந்த உலகத்தை ஆரம்பித்து வைத்தவர் கடவுள் கிடையாது. மனிதனை ஏமாற்றி கடவுளுடைய எதிரியாகிய பிசாசானவன் இந்த உலகத்தில் செயல்பட்டு இப்படியெல்லாம் இன்றைக்கு மனிதர்களை ஆட்சி செய்து வருகிறான். எனவே இந்த ராஜ்யத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு பதிலாக கடவுளுடைய ராஜ்யத்தை நாம் ஸ்தாபிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கம், அதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கும். இந்த உலகத்தில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற யாராக இருந்தாலும் அப்படித்தான் அவர்கள் நினைப்பார்கள் என்று சொல்லி நான் கருதுகிறேன். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டதற்காக நன்றி. இது எட்டு நிமிஷத்திற்கு மேலே போயிட்டு இருக்குது. மன்னிக்கவும். நீங்கள் இதை கேட்டு இதை சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். மற்றபடி யாரையும் கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி நான் அழைக்கவில்லை. நன்றி நண்பர்களே.